எங்கேயாவது ஒரு இடத்துல அது பாதிக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்க எங்களோட வாழ்க்கையில கண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல என்னைய விட்டா ஆள் இல்லைன்னு நினைச்ச பலரை அல்லாஹ் முகம் குப்புற தள்ளிக்கிறான். அவர்களிடம் எல்லாமே இருந்தது. அறிவு இருந்தது, ஆற்றல் இருந்தது, பலம் இருந்தது, வளம் இருந்தது, அதிகாரம் இருந்தது, எல்லாம் இருந்தது. எதுவாலும் எதனையும் அவர்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது. எங்கட கண்ணுக்கு முன்னால் அப்படியானவங்க வாழ்ந்துட்டு போய்க்கிறாங்க. பெருமை அடிச்சாங்க, என்னைய விட்டா ஆள் இல்லைன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த மறைவான வாழ்க்கையோடு தங்களோட வாழ்க்கைக்கு பின்னால பிஹைண்ட் the screen என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவங்க கண்ணுக்கு தெரிகிறத மட்டும் வச்சுதான் எல்லா முடிவுகளையும் எடுத்தாங்க. முகம் குப்புற விழுகின்ற வரைக்கும் அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகள் விளங்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், மா தவாத அலில்லாஹி அஹதுன் இல்லா ரஃபஅ. அல்லாஹ்வுக்காக பணிந்தவனை அல்லாஹ் உயர்த்தியே தீருவான். அல்லாஹ்வுக்காக பணிந்தவனை அல்லாஹ் உயர்த்தியே தீருவான். பணிவோடு, அன்போடு, நல்ல பண்புகளோடு ஒழுக்கமா வாழுங்க, உயர்வு நிச்சயம். அது எங்கட கண்களுக்கு புரியாது. எங்கட வாழ்க்கைக்கு அடுத்த பக்கம் கண்ணுக்கு புரியாத அந்த பக்கத்திலே எங்களோடு சேர்ந்து ஒரு அருள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது எங்களை காப்பாற்றும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹகீகுன் அலா அல்லா யர்தஃபி ஷைஉம் மினல் அர்த் இல்லா வதா. இந்த பூமியிலிருந்து ஏதாவது ஒன்று மேலே எழ நினைத்தால், மேலே போக நினைச்சா அதை கீழே கொண்டு வந்து வைக்கிறது அல்லாஹ்வுக்கு கடமையாகிறது. பெரிய ஆளாக நினைச்சா, பெரு பெரிய தனம், பெருமை ஒரு மனிதனுக்குள் குடிக்கொண்டால் அவனை கொண்டு வந்து கீழே வச்சு இழிவுபடுத்தி அவனை இந்த உலகத்திலிருந்து அவனை திரும்ப எடுத்துக்கொள்ற அந்த கடமைப்பாடு அல்லாஹ்வுக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆனால் அந்த மனிதனுக்கு அது விளங்கவே மாட்டாது. ஏனென்றால் அவன்கிட்ட அதிகாரம், பலம் சகலதும் கையில் இருக்குது. அவன் நினைக்கிறான், நான் நினைச்சதெல்லாம் செய்யலாம் சொல்லி, நான் நினைச்சதெல்லாம் செய்யலாம். இஸ்ரேல் எவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு சக்தி.
உலகத்தில் இன்றைக்கு சயின்ஸ்ல, டெக்னாலஜியில வெளிப்படையான பௌதீக முன்னேற்றங்கள் அனைத்திலும் அதி உச்சமான நிலைமைக்கு போன ஒரு நாடுதான். ஒரு மூடிய சிறைக்குள்ள வாழ்ந்த ஒரு சமூகம் அவர்களை தோல்வியடைய வைத்திருக்கிறது. அறுபதாயிரம் பேரை கொன்று குவிக்கத்தான் அவர்களுடைய ஆயுதத்தால் முடிந்ததே தவிர, இந்த உலகத்தில் நான் பெரிய ஜாம்பவான் என்று காட்டிக் கொண்டவர்களுக்கு தலை நிமிர்ந்து நிற்க முடியவில்லை. இது கண்களுக்கு முன்னால நடக்குது. அப்போதும் மறைவான அந்த விஷயத்தில் எங்களுக்கு நம்பிக்கை வாரதில்லை, நம்பிக்கை வாரதில்லை. அது வராத வரைக்கும் தீண்ட அசு.